இப்போ சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பண வ வசியம் அப்படின்னு பிறகு புதன் ரெண்டாம் வீடு கன்னிங்கிற வீடு ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்து இந்த ராசிக்கு இன்னொரு வகையான வீடு மோகினி அவதாரம் மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சிவன் அந்த அவதாரம் அந்த அவதாரத்தை சென்று ஒரு முறை வழிபாடு செய்யும் பொழுது பணம் வசீகரிக்குண்டான அம்சம் உண்டு. எப்பேற்பட்டது கடனாக இருந்தாலும் இதெல்லாம் பண்ணி இந்த ராசியை மீட்டெடுக்க முடியுமா? நிச்சயமாக உண்டு. இது மாதிரி எண்ணற்ற சொல்லிகிட்டே போகலாம். லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் துல்லியமாக என்ன கிளைண்ட்டுக்குள்ள சொன்ன எக்கச்சக்கமாக இருக்குது. ரைட். அப்போ இந்த வகையில் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் இல்லை தானம், உணவு தானங்கள் கொடுக்கறது இதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த இவங்களுக்கு மீட்டெடுக்கக்கூடிய அம்சமே தாங்க. சீர்மிகு சிறப்பை பெறப்போகும் சிம்ம ராசி அன்பர்களே, பொதுவாக இந்த சிம்ம ராசிக்கு பார்த்தீங்கன்னா தன தானிய வசியம் எப்படி அப்படின்னு பற்றி பேச போகிறோம். அது அது இல்லாமல் கடனை அடைத்து பெருவாழ்வு பெறுவதற்குண்டான வழிவகைகள் என்ன, ஒவ்வொரு இதுக்கும் கடன் அடைக்கிறதுக்கும் பண வசியத்துக்கும் இந்த ராசி அடிப்படையில் உண்டு. ஜாதக அடிப்படையிலுங்கிறது அது இன்னும் துல்லியமாக பார்க்குறது. பட் இப்போ சொல்ல போகிற பலன்கள் நிறைய பேர்த்துக்கு சொல்லி சக்ஸஸ் பண்ண அதோட சீக்ரெட் அப்படியே சொல்கிறேன். இதை வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். வித்தின் ஃபிஃப்டீன் டேஸ்லேருந்து உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் தரும். அதை பற்றி பேசுவோம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். Jothidar Yugam சேனலில் பார்த்துட்டு இருக்கிறவங்க அனைவருக்கும் வணக்கம். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் கேள்விகள் சந்தேகங்கள் தான் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல இப்போ சிம்ம ராசி அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு பார்த்திங்கன்னா பண வ வசியம் அப்படின்னு பிறகு புதன் ரெண்டாம் வீடு கன்னிங்கிற வீடு ரொம்ப முக்கியம். அதற்கு அடுத்து இந்த ராசிக்கு இன்னொரு வகையான வீடு இருக்குது, அது தனுசு. அந்த வீடு முக்கியம். அடுத்து அதே குரு வீடான மீனம், தன் இன்னொரு புதன் வீடான மிதுனம். அப்போ புதனும் குருவும் இவங்களுக்கு பிரதானமாக இருக்கிறார். அப்போ பார்க்கணும், நம்ம ஜாதகத்தில் புதன் கெட்டிருக்கா, குருவை வச்சு மூ மூவ் பண்ணணும். இப்போ புதன் கெட்டால் குருவை பயன்படுத்திக்கணும். அப்போ குருவா புதன் இந்த ரெண்டில் எது நல்லா இருக்கோ அது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா குரு கெட்டிருந்தா அப்போ புதனை வச்சு யூஸ் பண்ண வச்சேன். அப்போ இது அந்த மாதிரி மாற்றிக்கலாம். பாவங்கள் ஒன்று ஏதோ ஒன்று கெட்டிருந்தால் இன்னொன்றை வைத்து மூவ் பண்ண முடியும். பொதுவாக பண வரவு ஸ்தானம்ங்கிறது ஒவ்வொரு ராசிக்கு ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று இதுதான் பண வரவுக்கு உண்டான வழிவகைகள். இதில் ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது கையில் இருக்கிற பணம், பேங்க்கில் இருக்கிற பணம், நம்ம கையில் கன் நினச்சா அடுத்த செகண்ட் பணமாக கன்வெர்ட் ஆகிற விஷயங்கள். இதில் நகையும் கூடும். நகை இப்போ நகையை அடகு வச்சா உடனே ஒரு நாள் எடுத்துடலாம். ஒரு நாளில் அடகு வைத்து பணமாக மாற்ற முடியும். ஆனால் இடமா மாற்ற முடியுமா? இடத்த டக்குன்னு பார்த்தீங்கன்னா பணமாக ரொட்டேட் பண்ண முடியாது. அது சும்மா அடகு வைக்கலாம். ஆனால் லீகலாக டாக்குமெண்ட் வைக்கிறது, லீகல் ப்ரொசீஜர் லேட் ஆகும். சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா நகையை சேல்ஸ் பண்ணலாம். அப்போ ரெண்டாம் பாவம் டக்குன்னு உடனடி பணங்கள். அப்போ ரைட். அஞ்சாம் பாவங்கிறது வாடகை வருமானங்கள், உழைக்காத வருமானம். அப்போ ஷேர் மார்க்கெட் மூலம் வருமானம் வர்றது, அறிவை பயன்படுத்தி. அந்த காலத்தில் குதிரை ரேஸு சீட்டு விளையாட்டில் எடுப்பாங்க. பட் அது இந்த காலத்துக்கு தேவையில்லை. அப்போ உழைக்காத வருமானம், நம்ம ஈஸி மணி.
ஒரு வித கமிஷன் வகையில் வருமானம், இதெல்லாம் எடுத்து எடுத்துக்கலாம். அடுத்து எட்டாவது வீட்டு வருகின்ற வருமானம் insurance, fixed deposit, L I C, pension. Pension இருக்கிறவங்களுக்கு டென்ஷன் இல்லை. இப்போ நிறையா ஆசிரியர்கள் போராடிட்டு இருக்காங்க பென்ஷனுக்காக. அப்போ பென்ஷன் சம்மந்தப்பட்ட வருமானங்களில் எட்டாம் பாவத்தை குறிக்கும். இப்போ இதில் இன்சூரன்ஸ் போட்டிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தருக்கு உடல்நிலை உபாதை இருக்குன்னா இன்சூரன்ஸ் போட்டிருந்தா ஹாஸ்பிட்டலில் போனால் அப்போ கையிருப்பு பணம் மாதிரி உடனே அட்மிட் பண்ணி அதில் இருக்கிறத அப்ளை பண்ணி அவங்களே பார்த்துட்டு கையிலிருந்து ஒரு அதிக செலவாக இருந்தாலும் ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் இல்லை இருபத்தஞ்சாயிரம் தான், ஆனால் செலவு பண்ண மாதிரி மூணு மூன்றரை லட்சம் செலவாயிருக்கும். அப்போ ஏதோ அது ஒரு ரெடி கிரெடிட் கார்டு மாதிரி எடுத்து பயன்படுத்துவது போல் திருப்பி கட்டவும் தேவையில்லை. ஏன்னா ஆல்ரெடி மாதம் மாதம் கட்டிங்க. அப்போ எட்டாம் பாவம். பதினொன்று எல்லா வகை சுகமும் எல்லா விதையான லாபமுங்க. இதுதாங்க ஒருத்தருக்கு உண்டானது. இப்போ நான் சொல்கிற ஒரு அம்சம் பார்த்திங்கன்னா இந்த தன்மைகள் கொடுத்து கொடுக்குறதும் லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாகிற ஜாதகத்தை பார்த்து கொடுக்க வேண்டியது, இப்படி பண்ணணும். ஆனால் நான் சொல்ல போகிறது நட ராசிக்கே பலிக்கக்கூடிய அம்சங்கள். பொதுவாக பணம், குடும்பம் இதெல்லாம் கௌரவமாக இருக்கும் பொழுது நமக்கு இருக்கிற மரியாதைகள் வேறு. பணம் குறையும் பொழுது நமக்கு இருக்கிற மரியாதைகளோ சுற்றத்தார் பார்க்கும் பார்ப்பதே வேறு. அப்போ முதல்ல பார்த்திங்கன்னா திருவள்ளுவர் சொன்னது தான் எனக்கு எப்பவுமே ஞாபகம் வரும். பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. அருள்னா மேலோகம், அந்த அருள் அந்த இது. அப்போ இந்த விதத்தில் பொருளாதாரம் தேவை நமக்கு, நம்ம குடும்பத்துக்கு, மருத்துவ செலவு, குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு அத்தியாவசிய தேவை. பெரிய பெரிய சொத்து இருக்கிற அடிப்படை தேவைக்கு தேவைப்படுது. ரைட். கடனிலிருந்து மீண்டு வந்தால் கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை வேந்தன். இளைஞன் வேந்தன் அவன் வேறு துயரம் அனுபவிக்கிறான். ஆனால் கம்பர் என்ன எழுதுறாரு, கடன் பட்டார் நெஞ்சம் போல். கடன் பட்டவங்க நிறைய பேர் பார்த்துருக்கேன், மனக்குழப்பத்தில் தன்னம்பிக்கை இழந்திருப்பாங்க. அதை ஆறாம் பாவம் இல்லையா, அதை விட்டு வெளியே வர்றதுக்கு உண்டான வழிவகைகள் பார்த்துருவோம். இது நட்சத்திர அடிப்படையிலும் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். முதல்ல ஃபஸ்ட் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் பண வருவாய், பண வசியம் பண்ண, பணத்தை வசீகரிக்க உங்களுக்கு இருக்கிறது சங்கர நாராயணன் கோயில், அதாவது சங்கரங்கோயில், தென்காசி மாவட்டத்தில் இருக்கிற சங்கரங்கோயிலில் அதில் பார்த்தீங்கன்னா சங்கரீஸ்வரர், சங்கரநாராயணன், அதாவது சிவன் பாதி பெருமாள் பாதி, அவர் மோகினி அவதாரம் மாதிரி புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சிவன் அந்த அவதாரம், அந்த அவதாரத்தை சென்று ஒரு முறை வழிபாடு செய்யும் பொழுது பணம் வசீகரிக்குண்டான அம்சம் உண்டு. எப்பேற்பட்டது கடனாக இருந்தாலும், எப்பேற்பட்ட சூழ்நிலை பணம் தேவை, கொடுக்க வர வேண்டிய பணங்களாக இருக்கலாம், கொடுத்த பணங்களாக இருக்கலாம், உங்கள் கையில் ஒரு அவசர தேவையாக இருக்கலாம், மருத்துவ செலவுக்கு டக்குன்னு பணம் வரக்கூடிய அம்சம் இந்த கோயிலுக்கு உண்டு. இந்த ஒரு கோயிலுக்கு மட்டுமா? அவ்வளோ தூரம் போக முடியாமல் ஹெல்த் கண்டிஷன் இருக்கிறவங்களுக்கு வாழ்வியல் பரிகாரம் கொடுக்குறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர், நல்லா பார்த்துங்க, ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவரோட நீதி கதைகளோ உபாதனைகளோ அவரை வழிபாடு செய்யும் பொழுது பண வசியம் வரும். இதெல்லாம் இந்த தத்துவத்தின் அடிப்படையிலங்க. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில பெயர்கள், ஒரு சில கோயில்கள், ஒரு சில எண்கள், ஒரு சில நிறங்கள் வசீகரத்தை கொடுக்கும். அது பண பண ரீதியாக, உறவு ரீதியாக, திருமண ரீதியாக அது பிரித்து பார்க்குது. பட் நான் பணத்துக்கு மட்டும் நான் கொடுக்குறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர். ஒரே நேரத்தில் இதில் சிறப்பம்சம் என்னென்னா, இந்த நே இந்த இவங்க இந்த ராசிக்காரங்க நான் ரெண்டு மோதிரம் போட்டிருக்காங்கன்னு, அதாவது மோதிரம் ரெண்டு மோதிரம், அந்த மோதிரத்தில் மாணிக்கம் வைத்த மோதிரத்தை அணிந்து கொள்ளுங்கள். தங்க நகையாக இருக்கலாம், மாணிக்கம் வைத்த மோதிரத்தை அணிஞ்சுக்கங்க. இது ஒரு பரிகாரம். ரைட். அப்போ இதெல்லாம் பண்ணி இந்த ராசியை மீட்டெடுக்க முடியுமா? நிச்சயமாக உண்டு. இது மாதிரி எண்ணற்ற சொல்லிகிட்டே போகலாம். லக்ன ரீதியாக பார்த்தா இன்னும் துல்லியமாக என்ன கிளைண்ட்டுக்குள்ள சொன்ன எக்கச்சக்கமாக இருக்குது. ரைட். அப்போ இந்த வகையில் பார்த்தோம். இப்போ நட்சத்திர ரீதியாக பார்ப்போம். ஒவ்வொரு மக நட்சத்திரம், அடுத்தது பூரம், அதற்கடுத்து உத்தரம். இந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன வழிவகைகள் பார்ப்போம். இப்போ மக நட்சத்திரக்காரங்க, சார் இந்த பொது பரிகாரம் பண்ணிடுறோம், ஸ்பெசிஃபிக்காக எங்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுங்க அப்படின்னா, முதல்ல உங்களுக்கு இங்கே மக நட்சத்திரத்துக்கு வராகி அம்மனை தரிசனம் செய்து, வராகி அம்மன் வராகி அம்மனை கும்பிட கும்பிட உங்களை ப்ரொடெக்ஷன், பண வருவாய் உண்டு. தேன் சம்மந்தப்பட்ட அபிஷேகம் பண்ணலாம். தேனை அடிக்கடி உணவு முறையாக எடுத்துக்கிறது. தேன் சம்மந்தப்பட்ட பொருட்கள் உங்களை உங்கள் நட்சத்திரத்துக்கு பண வசியத்தை கொடுக்கும் தேன். அப்புறம் இந்த திருமணஞ்சேரி, திருமணஞ்சேரி அந்த ஸ்தலத்துக்கு ஒரு டைம் உங்கள் நட்சத்திரக்கார ஸ்பெசிஃபிக்காக திருமணஞ்சேரி பணத்துக்கு தான் போவாங்க. அது சுக்கிரனோட அம்சத்துக்கு உடைய சுக்கிரன் செவ்வாய் அந்த அம்சத்துக்கு. ஆனால் உங்களுக்கு பண வசீகரிக்கு உண்டானது. அந்த இடத்துக்கு சென்று வர உங்களுக்கும் ஒரு உயர்வை கொடுக்கிறது. இப்போ திருமணஞ்சேரியும் உங்களுக்கு வேலை செய்கிறது என்பது மாற்று கருத்தல்ல. வைரம் சம்பந்தப்பட்ட ஒரு பொருட்களை பயன்படுத்திக்கணும். வைரம் அப்படின்னு பயன்படுத்தினா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வைரம் உங்கள் ராசிக்கு, உங்கள் ராசிக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு, உங்கள் நட்சத்திரத்துக்கு வைரம் பயன்படுத்தலாம். இதெல்லாம் மக நட்சத்திரத்துக்காரங்களுக்கு பணத்தை வசீகரிக்குண்டான அம்சம் வந்திருக்கு. அப்போ எப்படி இருக்குது பாருங்கள். இந்த தன்மையில் வந்து மக நட்சத்திரக்காரங்க வெற்றி பெற்றலாம். அடுத்து பூர நட்சத்திரக்காரங்க, எங்களுக்கு ஏதாவது சொல்லுங்கள், நாங்கள் எங்கள் நட்சத்திரத்துக்கு என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்துருவோம். ரைட். இப்போ பூர நட்சத்திரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், சித்தி அப்படின்னா பெண் தெய்வத்தில் சித்தின்னு உண்டு. சித்தி என்ற பெண் தெய்வத்தை வழிபடலாம். இல்லை சித்தி விநாயகர், சித்தின்னு பேர் இருக்கணும், அந்த அம்சத்தில் பண்ணலாம். சர்க்கரை சம்பந்தப்பட்ட உணவு தானமாக கொடுக்கறது, இப்போ எடைக்கு எடை சர்க்கரை கொடுக்குறேன்னு வேண்டிக்கிறது, இதெல்லாம் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். மூலனூர், மூலனூர் அதாவது கீரனூரில் மூலனூர், மூலனூரில் சென்று அங்கே இருக்கிற கோயில்களுக்கு சிறப்பான கோயிலாக இருக்கலாம். அந்த அந்த ஊர், அந்த ஊரோட அம்சமே, அந்த ஊரோட இதே உங்களுக்கு வசீகரிக்க பணம் வசியத்தை கொடுக்கக்கூடிய அம்சத்தில் இருக்கிறது. அந்த இடத்துக்கு போயிட்டு வந்தாலே பணம், பணம் சம்பந்தப்பட்ட இதெல்லாம் உங்களுக்கு கொடுத்துரு. அடுத்து பார்த்திங்கன்னா பாலா எந்திரம், எந்திரத்தில் பாலா எந்திரம் அப்படின்னு இருக்குது. இந்த எந்திரத்தை கையில் வச்சு பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு பணம், பணம் சம்பந்தப்பட்டது உங்களுக்கு இன்னும் வசீகரிக்க கொடுக்கக்கூடிய அம்சமாக இருக்குது. ஆக மொத்தம் இதெல்லாம் உங்களுக்கு பண வசியத்துக்கு உண்டான கால சூழ்நிலை. அடுத்தது உத்தர நட்சத்திரக்காரங்க. உத்தர நட்சத்திரக்காரங்க பார்த்திங்கன்னா இவங்க இவங்களுக்கும் தேன், பாலா எந்திரம், திருவாவூர், திருவாவூர் என்ற ஊருக்கு சென்று வர வர வளர்ச்சி உண்டு. இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா உத்தர நட்சத்திரம் அவங்களுக்கு பண வசியத்துக்கு உண்டான கால சூழ்நிலை என்னன்னு பார்ப்போம். உத்தர நட்சத்திரத்துக்கு என்னென்ன வருது அப்படின்னா, வைஷ்ணவி அம்பாளை வழிபாடு செய்ய, தேன் சம்பந்தப்பட்ட உணவுகள், தேன் தானம் கொடுக்கறது. திருவாவூர், திருவாவூர் எத்தனையோ கோயில்கள் இருக்குது. திருவாவூர் சென்று வர வளர்ச்சி வெற்றின்னு சொல்லலாம். பால எந்திரம், இவங்களுக்கும் பால எந்திரம் வருது. பால எந்திரத்தை பயன்படுத்த வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ இதெல்லாம் அடுத்து கடன்லேருந்து மீண்டு வரதுக்குண்டான அம்சத்தை பார்த்துக்கோ. பொதுவாக ஒருத்தங்களுக்கு கடன், கடன்லேருந்து மீண்டு வர இப்போ பணம் வருவாய்க்கு பண்ணுறோம், கடன் அடைக்கணும் சார், கையில் இருக்க அடைக்க முடியல, நகையை மீட்ட முடியல அப்படிலாம் வந்து நிற்கும். அவங்களுக்கு உண்டான அம்சம் என்ன? அது குறிப்பாக இந்த சிம்மராசிக்கு கடனை அடைக்க ஃபஸ்ட்டு சப்த கன்னிகள், கன்னிமார் தெய்வங்கள், காவல் தெய்வத்தில் இருக்கிற பெண் காவல் தெய்வ வழிபாடு செய்ய கடனை அடைக்க முடியும். ரெண்டாவது காவல் தெய்வத்தில் குறிப்பாக கருப்பராயனுக்கு பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய, பொங்கல் வைத்து வழிபாடு செய்ய உறுதியாக இருக்கும். உடல் ஊனமுற்றோருக்கு அன்னதானம் இல்லை தானம், உணவு தானங்கள் கொடுக்கிறது, இதுவே உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இந்த இவங்களுக்கு மீட்டெடுக்கக்கூடிய அம்சமே தாங்க. வீட்டில் அடைத்திருக்கிற பழைய தண்ணீர்களை அனைத்தும் தூக்கி எறிந்து விட்டு புது தண்ணியாக இருக்கணும். நிறைய காசி தீர்த்தம், கங்கை தீர்த்தம்லாம் அடைச்சிருக்க சார் வாங்க, அதெல்லாம் தூக்கி போட்டுட்டு பண்ணணும். இதெல்லாம் பண்ணும் பொழுது இவங்களுக்கு பண வசியத்துக்கு கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருது. அப்போ இதில் நான் சொல்லி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு கேள்விகள் சந்தேகங்கள் தான் பாருங்கள். அது தவிர உங்கள் ஜாதக ரீதியாக யாருக்காவது அப்பாயின்மெண்ட் வேணும், உங்களுக்கு பெரிய பட்ச பண வசியத்துக்கும் பொருளாதார ரீதியாக இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணி மேலே வரணுமா தொடர்பு கொள்ளுங்கள். முதல்ல அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.